மயிலாடுதுறை மாவட்ட தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு நடைபெற்ற பொது மாறுதல் கலந்தாய்வில் பணிமாறுதல் கிடைத்தவர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் குமாரவேல் ஆணைகளை வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, செம்பனார்கோவில், குத்தாலம், சீர்காழி மற்றும் கொள்ளிடம் ஒன்றியங்களுக்கு உட்பட்ட அரசு தொடக்கப் பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறை சார்பில் அனைத்து ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு தர்மபுரம் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றது. மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் குமாரவேல் தலைமையில் ஆன்லைன் மூலம் இரண்டு அமர்வுகளாக நடைபெற்ற பணி மாறுதலுக்கான பொது கலந்தாய்வில் காலையில் ஒன்றிய அளவிலான பணி மாறுதலுக்காக ஐந்து ஒன்றியங்களிலும் மாறுதல் கேட்டு 122 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இதில் 117 பேர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாலையில் மாவட்ட அளவிலான பணி மாறுதலுக்கு 51 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இதில் ஆசிரியர்கள் தாங்கள் விரும்பிய பகுதியில் பணி மாறுதல் கிடைத்தவர்களுக்கு மாவட்ட கல்வி அலுவலர் குமாரவேல் பணிமாறுதல் ஆணைகளை வழங்கினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.